சீமான் அவர்கள் ஒரு படம் நடிக்கிறாரு ஹீரோவா, விஜய் அவர்கள் ஒரு படம் நடிக்கிறாரு. யாரோட படம் ஓடும் அப்படின்னா கண்ணை மூடிட்டு சொல்லிடலாம். ஒர்க் ஆகுது, ஒர்க் ஆகல, ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்காரு. ஸோ அரசியல் ரீதியா வந்து நிறைய விஷயங்கள் வந்து அவர் வந்து முன்னோடியா இருக்காரு.
அரசியல் வந்ததுனால சீமான் ரொம்ப பின்தங்கி போயிடுவார்.
இல்ல எப்படி சொல்லலாம் அப்படின்னா வந்து இப்போ சீமான் அவர்கள் ஒரு படம் நடிக்கிறாரு ஹீரோவா, விஜய் அவர்கள் ஒரு படம் நடிக்கிறாரு. யாரோட படம் ஓடும் அப்படின்னா கண்ணை மூடிட்டு சொல்லிடலாம், விஜய் படம் தான் ஓடும் அப்படின்னு சொல்லிடலாம்.
விஜய் படம்.
இப்போ வந்து அரசியல்ல வந்து மூத்தவரா முன் முன்னாடி நிறைய பேர் இருக்காங்க, மூத்தவர்களோட பிள்ளைகள்லாம் இப்போ வந்து இருக்காங்க. ஸோ அவருக்கு முன்னாடி வந்து தனித்து வந்து எந்த கட்சிகளும் வேணாம், நான் திராவிடத்துக்கு எதிராக வந்து ஒரு கட்சி ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தவர் வந்து விஜய். அதுக்கு முன்னாடி ஒருத்தர் வந்தவர் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சீமான் அவர்கள் வந்து இருபத்தி இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் வாக்காளர்களை வந்து இவங்களை வந்து வேட்பாளர்கள் வந்து நிறுத்தியிருக்காரு. அதுல வந்து அப்படியே சரிசமமா வந்து ஆண்கள் பெண்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ இவ்வளவு விஷயங்கள் அவர் பண்ணியிருக்காரு. ஒர்க் ஆகுது, ஒர்க் ஆகல, ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்காரு. ஸோ அரசியல் ரீதியா வந்து நிறைய விஷயங்கள் வந்து அவர் வந்து முன்னோடியா இருக்காரு.
ஒரு யங்ஸ்டரா எந்த விஷயத்துல உங்களுக்கு சீமான் ரொம்ப பிடிச்சது?
ஆஹ் அதுதான் நான் வந்து முன்னவே சொன்ன மாதிரி தான் சீமான் அவர்கள் வந்து ஆஹ் ஒரு தலைவர். இப்ப தமிழ்நாட்டுல இருக்கோம் நம்ம, கரெக்டுங்களா? இப்ப நான் இப்ப இவ்வளவு நேரம் பேசுனதுல வந்து எவ்வளவு தமிழ் இருக்கு அப்படின்றத விட எவ்வளவு ஆங்கிலம் இருக்குன்னு தேடி பாத்தீங்கன்னா ஆங்கிலங்கள் அதிகமாக இருந்திருக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு.
அதிகமா
தமிழ்லயே வந்து ஃபுல்லா பேசியிருக்க முடியும்னா கண்டிப்பா முடியாது நம்ம. ஸோ அந்த மாதிரி ஒரு சூழல்ல வாழ்ந்துட்டு இருக்கோம். தமிழ் அதிகமா வளர்க்கணும். நிறைய நாடுகள்ல வந்து தமிழை வந்து அதிகமா வந்து பேசுறாங்க. சில இடங்கள்லாம் நம்ம வந்து இந்த இன்ஸ்டாகிராம் வந்து ரீல்ஸ்ல வந்து பார்க்கும்போது கூட ஆஹ் ஏதோ ஒரு யூகேல பிரான்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஏதோ ஒரு இடத்துல தமிழை வந்து ஹைலைட் பண்ணி வந்து பேசியிருப்பாங்க.
ஆமா.
நமக்கு பார்க்கும்போது நல்லா இருக்கும். ஆனா நம்ம அதை பண்றோமா? இங்க நம்மளே ஒழுங்கா பண்றல. ஆனா ஒரு தலைவரா வந்து தமிழை அதிகமா வந்து தாங்கக்கூடிய நம்மளுக்கு அந்த அந்த கருத்தே வந்து ஃபுல்லா வந்து தமிழ்ல வந்து சொல்லும் போது வந்து இன்னும் அழகா இருக்குது. ஸோ அந்த விஷயம் வந்து சீமான் அவர்களோட இருக்குது. நிறைய விஷயங்கள் அவர் வந்து நிறைய பேர் வந்து ட்ரால் பண்ணுவாங்க, லைக் வந்து பொய் சொல்றாரு, ஓவரா வந்து இது பண்றாரு அப்படின்ற மாதிரியான வந்து விஷயங்கள் அவர்கிட்ட நிறைய இது பண்றாங்க. பட் ஆக்சுவலி அந்த வீடியோ வந்து ஃபுல்லா பார்த்தா தான் தெரியும். எடுத்த உடனே ஒருத்தர் வந்து ஒரு முப்பது செகண்ட்ல பத்து செகண்ட்ல வந்து ஜட்ஜ் பண்ணிட முடியுங்களா? அவர் எவ்வளவு நாளா பார்த்துட்டு இருக்கோம். ஆரம்பத்துல சீமானவருடைய பேச்சை வந்து பிடிக்காதவங்க ஆள் கிடையாது. ஆஹ் நிறைய பேர் ஓட் போட வர மாட்டாங்க, கரெக்டுங்களா? அறுபத்தி நாலு சதவீதம் அறுபது சதவீதம் தான் வந்து தமிழ்நாட்டுல வந்து ஓட்டு பதிவாகும். எழுபது சதவீதம் கிட்ட வந்து நெருங்கினது காரணமா எனக்கு தெரிஞ்ச சீமானா தான் இருக்க முடியும், ஓகேங்களா? அந்த அந்த பேலன்ஸ் இருக்கக்கூடிய வந்து வாக்குகள் வந்து அவருக்கு தான் வந்து போய் சேர்ந்துருக்குது. ஸோ ஓட் போடாத நான் ஓட்டர்ஸையும் ஓட் போட வச்சிருக்காரு. தமிழை வந்து அதிகமாக முன்னேறித்திருக்காரு. நிறைய வந்து தமிழ் தலைவர்களை வந்து முன்னேறித்திருக்காரு. இந்த விஷயங்கள்லாம் அழகு. அவர் பேசக்கூடிய விஷயங்களை சில சர்ச்சைகளையும் மாற்றுறாரு, சில விஷயங்கள் எதிராக இருக்குது. ஸோ ஏதோ ஒரு விஷயம் நாள் ஒன்றுல சீமான் அவர்கள் வந்து நம்மளுடைய வந்து பேச்சிலையும் சரி நம்மளுடைய வந்து இயல்பு வாழ்க்கையிலும் சரி டச் பண்ணாம இருக்க மாட்டாரு. ஸோ இந்த விஷயம் வந்து சீமான் அவர்கள் ரொம்ப பிடிக்கும். பட் ஃபேன்ஸ் நிறைய பேர் இருக்காங்க விஜய் அவர்கள். விஜய் வந்தா நல்லா தான் இருக்கும் அப்படின்ற மாதிரியான தாட் நிறைய பேர்கிட்ட இருக்குது. பட் அந்த அரசியல் நெருங்கக்கூடிய வந்து சூழல் எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம வந்து பார்க்கணும். மோஸ்ட் ப்ராபப்ளி வந்து இப்போ யார் வந்து ரேஸ்ல முன்னாடி ஓடிட்டு இருக்கா, இது ஒரு மேரத்தான் தானே, யார் முன்னாடி ஓடிட்டு இருக்கா அப்படின்னா சீமான் அவர்கள் தான் ஓடிட்டு இருக்காரு. ஸோ அந்த முடி ரேஸ் முடியும் போது தான் தெரியும் யார் வந்து வெற்றியாளர் அப்படின்னு சொல்லிட்டு. விஜய் கொஞ்சம் பின்னாடி தான் ஓடிட்டு இருக்காரு. இப்போ மக்களுக்கு வந்து சாய்ஸஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் சீரியனாக இருக்கக்கூடிய வந்து சீமான் அவர்களுக்கும், ஸோ ஏதோ ஒரு எதிர்பார்ப்போட வரக்கூடிய வந்து விஜய் அவர்களுக்கும் இவர்களுக்கு அதிகமாக இருக்கும் அப்படின்றது வந்து என்னுடைய கருத்து.
திராவிட கட்சிகளுக்கு இல்லவே இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. பட் அவங்களுக்கு வந்து உணர்வுபூர்வமா இருக்கக்கூடியவங்களோட வந்து வாக்குகள் இருக்குது. பட் புதுமையை எதிர்பார்க்குறவங்களுக்கு இதுதான் நமக்கு மிஞ்சி போனா வந்து அரசியல்னு உடனே என்ன தெரியும்? அண்ணா தெரியும், காமராஜர் தெரியும், கலைஞர் தெரியும், பெரியார் தெரியும். அதை அப்படியே தாண்டி நம்ம வந்து ஸ்கூல் சைட்ல போனோம் அப்படின்னா நமக்கு வந்து நே நேரு தெரியும், காந்தி தெரியும். ஆனா அதை தாண்டி நிறைய வந்து தமிழ் லீடர்ஸ் இருக்காங்க அப்படின்றதே வந்து நம்ம வந்து சீமான் சொல்லி தான் தெரியும். ஆதரவு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்க அப்படின்னா மக்கள் எல்லாருக்குமே மோஸ்ட்லி வந்து இந்த திராவிட கட்சிகளுக்கு மேல வந்து ஆதரவு கிடையாது. ஆஹ் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனா எப்படி சொல்ல முடியுது அப்படின்னா, அந்த கட்சிக்காரங்களை அதிக பேர் நம்ம வந்து பார்க்கலாம். ஆஹ் ஒரு ஒரு கட்சிக்குமே வந்து ஒரு கோடி வந்து ஆஹ் மெம்பர்கள் இருக்காங்க, எங்க கட்சி ஸ்ட்ராங், இத்தனை பர்சன்டேஜ் அத்தனை பர்சன்டேஜ் அப்படின்றாங்க. பர்சன்டேஜ் வந்து மக்கள் கிட்ட வந்து எடுபடாது. ஸோ திராவிட கட்சிகளை வந்து சிந்தித்து பார்த்தோம் அப்படின்னா இதுவரை என்ன பண்ணாங்க, சரி இவங்களுக்கு இல்லைன்னா அவங்களுக்கு போட்டுடலாம், அவங்களுக்கு இல்லைன்னா இவங்களுக்கு போட்டுடலாம் அப்படின்ற மாதிரி தான் ரொம்ப இருந்துச்சு. அது தொ அதை வந்து எதிர்த்து நிறைய கட்சிகள் வந்தாங்க. இன்னைக்கு அந்த கட்சிகள் எல்லாமே வந்து அவங்க கூட வந்து கூட்டணியில தான் இருக்காங்களே தவிர தனித்து யாருமே இல்லை. இப்ப தனித்து யாருன்னா வராங்களா, ஸ்ட்ராங்கா இருக்காங்களா, நம்மளுக்காக பேசுறதுக்கு வந்து ஆள் இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு கடந்த வந்து ஒரு பத்து பதினைந்து வருடமா வந்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆஹ் சீமான் அண்ணா அவர் வந்து இருக்காரு. நிறைய விஷயங்கள் வந்து ஆஹ் தமிழ் தமிழ் தமிழை பத்தியும் நம்மளுடைய வந்து தமிழ் வரலாற்றை பத்தியும் ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் அவர் மூலியமா தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் ஒரு போட்டி அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா டிவிகே இப்போ வந்து புதுசாக ஒரு களத்துல இருக்காங்க. ஸோ நிறைய பேர் வந்து எடுத்த உடனே வந்து டிவிகே வந்து முதலமைச்சர் ஆயிடுவாங்க, அவங்களுக்கு வந்து எல்லா இதுவும் இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. சில பேரால் நம்பவும் முடியல. எல்லாருமே வந்து எப்படி வந்து எடுத்த உடனே எப்படி எல்லாருமே சிக்ஸ் அடிக்க முடியும், எடுத்த உடனே எப்படி எல்லாத்துலயுமே நின்று ஜெயிக்க முடியும் அப்படின்னு. ஸோ ஒரு கொஸ்டின் மார்க்காக தான் இருக்குது. அது எலெக்ஷன் வரும்போது தான் தெரியும். ஆனா எனக்கு தெரிஞ்சு திராவிட கட்சிகளை விட அடுத்து வந்து யங்ஸ்டர்ஸும் சரி, அடுத்து வந்து நம்மளுடைய வந்து தாட்ஸும் சரி, எதுக்காக வந்து என்னன்னா நிறைய டெவலப் ஆயிடுச்சு. ஆக்சுவலி டெவலப் பண்றதுல பாத்தீங்கன்னா தமிழ்நாடு அப்படின்றது வந்து நல்லா டெவலப் ஆயிருக்குது, மற்ற மாநிலங்களுக்கு முன்மாதிரியா இருக்குது. ஆனா இன்னுமே வந்து மக்களுக்கு ஏன் வந்து இந்த திராவிட கட்சிக்கு மேல கோவம் இருக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலயும் ஊழல் இருக்குது, சம்பந்தம் இல்லாத வந்து செலவுகள் இருக்குது, இந்த மாதிரி விஷயங்கள் தான் நிறைய டெவலப் பண்றீங்க. பட் அதுல வந்து யார் அதிகமா பயனிடுறாங்க அப்படின்னா மக்களை விட வந்து அந்த கட்சியும் அதுக்கான வந்து அந்த பிளான் போட்டவங்களும் தான் வந்து கமிஷன் பேஸ்ல வந்து ஒர்க் பண்றவங்களுக்கு தான் அதிகமான வந்து பங்குகள் வந்து போய் சேருதே தவிர மற்றபடி வந்து மக்களுக்கு வந்து முழு நலனும் வந்துருச்சா அப்படின்னா, முழு நலனும் வந்திருந்தா நம்ம நேரம் சிங்கப்பூர் ஆயிருக்கலாம். தனி நாடு ஏன் வந்து கேட்கணும், நம்ம நாட்டை பார்த்தாலே வந்து எல்லாரும் தேடி வர ஆரம்பிச்சிருவாங்க, ஆட்டோமேட்டிக்காக நம்ம நாடு தனி நாடு ஆயிருக்கும். ஸோ தனி நாடுன்றது வந்து ஒரு பாலிடிக்ஸ் தான். அது இன்னுமே வந்து இது பண்ணிருப்பாங்க. எப்படி இப்போ வந்து ஐயா வந்து முதலமைச்சர் வந்து அந்த மும்மொழி கொள்கையும் அதுக்கப்புறம் அந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன் சீட்ஸை வச்சியும் ஸோ இந்த மாதிரிலாம் வந்து பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருக்காரோ அதே மாதிரி தமிழ்நாடுன்றது பாலிடிக்ஸ். எலெக்ஷன்ல இப்போ நான் வந்து பேசின இந்த மும்முனி கொள்கை, அதுக்கப்புறம் இந்த கான்ஸ்டிடியூஷன்ஸ் அந்த சீட்டு, அதை தாண்டி வந்து இந்த தனி நாடு, இது எல்லாமே வந்து வரும். முக்கியமாக வந்து கடந்த வந்து ஒரு இரண்டு எலெக்ஷன்ஸாக வந்து பேசக்கூடிய வந்து நீட் அப்படின்றது வந்து இந்த இந்த எலெக்ஷன்லையுமே தொடரும். உண்மையை யார் பேசுறாங்க, உணர்வு பூர்வமா யார் பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்க அப்படின்னா சீமான் அவர்கள் வந்து பேச்சு வந்து எல்லாருக்குமே பிடிக்கும். உண்மையாவே வந்து சொல்ல போனா வந்து அந்த காலத்துல வந்து மேடை பேச்சுல வந்து பேசி பேசி தான் வந்து மக்களை வந்து கவர்ந்தாங்க, மக்கள்கிட்ட எடுத்துட்டு போய் சொன்னாங்க உணர்வுபூர்வமா. நாஞ்சில் சம்பத்லாம் வந்து நீங்க பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் அவருடைய பேச்சுக்கே வந்து நிறைய பேர் இருப்பாங்க. வைகோ அவர்களை பாத்தீங்கன்னா பேச்சுக்காகவே அப்படி. ஸோ.